PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த், இதய முரளி மற்றும் இளையதிலகம் பிரபு இவங்களோட திரைப்படங்கள் 80-90ல் ஒன்றாக வெளிவரும். அதுபோலவே அவங்களோட பிள்ளைங்கள் படமும் வெளியாகி எந்த திரைப்படங்கள் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதய முரளி, கேப்டன் விஜயகாந்த் மற்றும் இளையதிலகம் பிரபு அவங்களோட பையங்கள் படங்கள் தான் பார்க்க போகிறோம். DNA என்ற திரைப்படம் மிக அருமையான ஒரு கதாபாத்திரத்தில் அதர்வா அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் குடும்பங்கள் கொண்டாடும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு படைப்புகள் கொண்ட சிறந்த திரைப்படமாக அமைந்தது. அதர்வா அவர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு ட்ரிக்குக்கு அடிமையாகி ஒரு குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவந்து திருமணம் பண்ணுவார். அந்த பெண்ணும் பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்களிருந்து இருவருமே திருமணம் பண்ணிக்கிடுவாங்க. திருமணம் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல்லேருந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தை கிடைச்சதா என்கிறது தான் கதை. மிக அருமையான ஒரு டிஎன்ஏங்கிற அளவுக்கு கதாபாத்திரத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்கிற அளவுக்கு ட்விஸ்டாக மிக அருமையாக அதர்வா அவர்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த திரைப்படம் வெளிவந்திருக்குது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்குலையும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு கிடைச்சி டிஎன்ஏ என்கிற சொல்கிற அளவுக்கு, டிஎன்ஏ என்கிற அளவுக்கு பிளட் சம்பந்தமாக யாரோட டிஎன்ஏல யாரோட ஜேனு இது கனெக்ட் ஆகுது என்கிற அளவுக்கு இந்த குழந்தையை கண்டுபிடிக்கிற அளவுக்கு மிக அருமையாக அதர்வா நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதர்வா திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே மிக அருமையாக திரைப்படங்கள் இருக்கும். தந்தைக்கு எப்படி வெற்றி திரைப்படங்களை கொடுத்தாரோ அது போலவே தந்தை மகனும் என மிக அருமையாக இந்த திரைப்படத்தில் அவரோட பிள்ளைய அவர் பேரை காப்பாற்றுற அளவுக்கு இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. திரையரங்களும் சரி, ரசிகர் மத்தியிலும் வசூலையும் இந்த திரைப்படம் எடுத்துருச்சு. குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் அந்த திரைப்படத்தை எடுத்தாங்க. அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்த உடனே சக்ஸஸ்ஃபுல்னு 2 நாளில் சொல்லிட்டாங்க. மிக அருமையாக இந்த திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஏன்னா இவர் முன்பே நடிக்க வந்துட்டார். அதனால் இப்போ கிட்டத்தட்ட இவரோட திரைப்படங்கள் 10-15 திரைப்படங்களாக இருக்கும். மிக அருமையான ஒரு நடிகர் அதர்வா அவர்களுக்கு இந்த டிஎன்ஏ திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நெல்சன் வெங்கடேஷ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் லவ் மேரேஜ். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா விக்ரம் பிரபு அவர்கள் நடிச்சிருப்பார். மிக அருமையான ஒரு கதாபாத்திரம், ஒரு குடும்ப திரைப்படம். 90 கிட்ஸை பொறுத்த வரைக்குமே திருமணமாக இன்னும் ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. 33 வயசுக்கு பிற பொண்ணு தேடுற காலங்கள், அதில் கொரோனா வந்து இதில் பல பிரச்சனைகளை சந்திக்கும் அளவுக்கு மிக அருமையான ஒரு கதைகளத்தை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இருக்க எல்லாருமே இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். இந்த திரைப்படம் பல படத்தோட காப்பி பேஸ்டாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக அருமையாக இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த திரைப்படம் லவ் மேரேஜ் மிகவும் பிடித்த ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கும். பொண்ணு தேடி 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 பார்க்க போய் பார்க்க போய் கிடைக்காது. அதில் கொரோனா பிரச்சனை, அதில் வர பிரச்சனைகள், சில இன்னல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லவ்வு மற்றும் ஒரு காமெடி மற்றும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்ஷன் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. குடும்ப திரைப்படங்க படம், ஃபுல் அண்ட் ஃபுல் குடும்ப திரைப்படம். விக்ரம் பிரபுக்கு இந்த திரைப்படமும் மிக பிரம்மாண்டமாக ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு பேர் ஆதரவு கிடைத்த ஒரு வெற்றி படைப்புகளாக இந்த திரைப்படங்கள் அமைந்தது. விக்ரம் பிரபு திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சாதுவாக நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் விக்ரம் பிரபு அவர்களை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா சாதுவாக நடித்து மிக அருமையாக ரசிகர்களோட மத்தியில் இடம் பிடிச்சிட்டாரு. லவ் மேரேஜ் என்று சொல்கிற அளவுக்கு இப்போ இருக்க 90 கிட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கலான ஒரு மன புத்துணர்ச்சி ஏற்படுத்தும் அளவுக்கு மிக மிக பிரமாதமான ஒரு படைப்புகளை கொடுத்திருக்கிறாரு நெல்சன் வெங்கடேஷ். இந்த திரைப்படத்தில் ஒரு பாடலும் மிக அருமையாக அந்த குடும்பத்திற்கு அமைஞ்சிருக்கும். பொண்ணு தேடி பொண்ணு தேடி அலைகிற ஒவ்வொரு சீனும் விக்ரம் பிரபு அவர்கள் நல்லா நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் மிக மிக சாதுவாக ஒரு எளிமையாக நடிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தில் லவ் மேரேஜ் திரைப்படம் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் வசூலையும் பின்னி எடுத்துருச்சு. சக்சஸ்ஃபுல்லும் இந்த திரைப்படத்தை கொண்டாடிட்டாங்க. அருமையான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக படை தலைவன் சண்முக பாண்டி விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் கேப்டன் மகன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அவருக்கு மூன்றாவது திரைப்படம். மிக அருமையான இளையராஜா இசையில் யு அன்பு இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கருடராம் மற்றும் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை காமிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படமும் மிக அருமையாக யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு பெட் அனிமல் கதையாக எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக வெற்றி திரைப்படமாக ஆயுது. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டு குறைஞ்சா இருந்தாலும் இந்த திரைப்படம் லாபத்தை பார்த்தீங்கன்னா 2 மடங்கு கொடுத்துருக்குது. படைத்தலைவன் திரைப்படம் ரசிகர்கள் மக்கள் மத்தியிலும் கேப்டனோட பிள்ளை என்பதை விட கேப்டன் அந்த சண்முக பாண்டியன் நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதனால மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. மிக அருமையாக இந்த திரைப்படத்தை வெற்றி படமாக ஆக்கிய பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகள் எல்லோருமே மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா கேப்டனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் வர்றது பார்த்தீங்கன்னா அவரோட வாரிசில் இது மூன்றாவது திரைப்படம் தான். அவர் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருந்தாலும் படம் மிக அருமையாக ஃபஸ்ட்டு பொறுத்த வரைக்குமே சீரியல் மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக போகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இடைவேளைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கும். எடிட்டிங்லாம் இன்னும் கொஞ்சம் அவருக்கு செமையாக பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் படைத்தலைவன் திரைப்படம் மிக அருமையான தரமான ஒரு வெற்றி படைப்புகளாக கொடுத்திருக்கிறாரு யு அன்பு. இளையராஜா பாடலில் 3 பாடல்கள் நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. மிக சிறந்த ஒரு படைப்புகளிலே இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக படைத்தலைவன் திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் மிக அருமையாக ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது படைத்தலைவன் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படைத்தலைவனும் ஒரு வெற்றி திரைப்படம் தான். கேப்டன் விஜயகாந்த், இளையதிலகம் பிரபு மற்றும் முரளி போன்றவங்க பார்த்தீங்கன்னா 80-90ல் நல்ல வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. அதுபோல் அவங்க 3 பேரோட பிள்ளைகளுமே திரைப்படங்கள் போன மாதம் வெளிவந்து அந்த திரைப்படங்கள் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதர்வா மற்றும் விக்ரம் பிரபு, சண்முக பாண்டியன், விஜயகாந்த் அவங்க திரைப்படம் 3 திரைப்படமே அருமையான ஒரு வெற்றி, அருமையான பாக்ஸ் ஆஃப் வசூலையும் நல்லா கொடுத்துருக்கு. சிறந்த படைப்புகள்னு 3 பேருமே நல்ல வெற்றி நாயகன். அதுபோல் அவங்க பிள்ளைகளும் 3 பேருமே நல்ல வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறாரு. DNA, love marriage, Padaithalavan மூன்றுமே முத்தான ஒரு வெற்றி திரைப்படங்களாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில்.